அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்று வராக ஜெயந்தி. இந்த ஒரு ஸ்லோகத்தை ஒரு முறை சொன்னால் போதும், சொந்த நிலம், பேர், புகழ், செல்வம் அனைத்தும் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன ஒரு ஸ்லோகம் சொல்லணும்? இந்த வராக ஜெயந்தி அன்று பெருமாளை நாம எப்படி வழிபாடுகள் செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய தினம் அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமை, ரொம்ப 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 சக்தி வாய்ந்த நாள். ஏன் அப்படின்னா இந்த நாள்ல தான் பெருமாள் தன்னுடைய அவதாரங்களில் மூன்றாவது அவதாரமான வராகமூர்த்தி அவதாரம் செய்த நாள். சித்திரை மாதத்தில் தேய்பிறை பஞ்சமியில இந்த வராகமூர்த்தி அவதாரம் செய்ததாக புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்குது. இது ஏன் இந்த வராகமூர்த்தி அவதாரம் பெருமாள் எடுத்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல இரணியன் இரணியச்சன் அப்படின்னு இரண்டு அசுரன் இருந்தாங்க. அந்த அசுரன் வந்து என்ன பண்ணுனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூமியை கடலுக்குள் மறைத்து வைத்தனர். யாரெல்லாம் இந்த பூமியை வந்து கஷ்டப்படுத்துகிறார்களோ, யாரெல்லாம் இந்த பூமியை அவமதிக்கிறார்களோ அவர்களுக்கு தகுந்த பாடத்தை புகட்டுவார். அந்த வகையில இந்த கடலுக்குள் ஒளித்து வைத்த இரண்டு அசுரன்களை அழித்து பூமியை மீட்பதற்காக இந்த வராகமூர்த்தி அவதாரம் பெருமாள் எடுத்தார். மனிதர்கள், ரிஷிகள், தேவர்கள் எல்லோருமே ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்துல பெருமாள் வராகமூர்த்தி அவதாரம் எடுத்து பூமியை வந்து காப்பாற்றினார் அப்படிங்கிறது புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்குது. அப்போ பேர்பட்ட நாள் வந்து இன்றைய நாள் வெள்ளிக்கிழமையோடு வருவது மிக மிக சிறப்பு. பொதுவாகவே நாம வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி வழிபாடு செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு பெருமாள் வந்து விடுவார். ஆனால் இன்றைய நாள்ல உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்றீங்கன்னா கண்டிப்பா இந்த வராகமூர்த்தி அவதாரத்தை வச்சிருப்பாங்க. ஆஹ் அதை மூன்றாவது அவதாரமாக எடுத்ததே இந்த வராகமூர்த்தி அவதாரம் தான். அந்த பன்றி அவதாரம் வந்து அவர் எடுத்திருப்பாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அவதாரம் இருக்கக்கூடிய அந்த சந்நிதியில போய் நீங்க இரண்டு நெய் தீபங்கள் ஏத்தி பெருமாளை வழிபட்டு இந்த ஒரு ஸ்லோகத்தை சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு சொந்த வீடு, நிலம் அப்படிங்கிறது அமையும். ஏன்னா பூமியை காப்பாற்றுவதற்காக விஷ்ணு பகவான் எடுத்த அவதாரம் வராகமூர்த்தி அவதாரம். அப்ப வராகமூர்த்தியை வழிபட்டோம் அப்படின்னா சொந்த வீடு, நிலம் அமையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீண்ட புகழ், நீடித்த செல்வம், சொந்த வீடு, மனை, ஆயுள், ஐஸ்வர்யம் அனைத்தும் கிடைக்கும். இந்த வராக ஜெயந்தி அன்று வராக மூர்த்தியை யார் ஒருவர் வழிபாடு செய்கிறார்களோ நிச்சயம் அவர்களுக்கு சகல விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். அம்மா, எங்க ஊர்ல பெருமாள் கோவில் மட்டும்தான் இருக்கு, வராகமூர்த்தி அவதாரம் இல்லை அப்படிங்கிறவங்க பெருமாள் சந்நிதியிலேயே தீபம் ஏற்றி இன்றைய நாள் பெருமாளை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். வராகமூர்த்தியை வழிபட்டாலும் ஒன்றுதான், பெருமாளை வழிபட்டாலும் ஒன்றுதான். இருக்கிறவங்க வராகமூர்த்தியை வழிபாடு செய்யுங்க. இல்ல அப்படிங்கிறவங்க பெருமாள் ஆலயங்களுக்கே சென்று இரண்டு நெய் தீபங்கள் ஏற்றி பெருமாளை நினைத்து இன்றைய தினம் இந்த ஸ்லோகத்தை யார் ஒருவர் சொல்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் சகல விதமான செல்வங்களும் ஐஸ்வர்யங்களும் நிலைத்து இருக்கும் அப்படிங்கிறது எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதுவும் இந்த நான் இந்த வருடம் வரக்கூடிய இந்த வராக ஜெயந்தி வெள்ளிக்கிழமையோடு வருது. பொதுவாக வெள்ளிக்கிழமை நாட்கள்ல மகாலட்சுமி வழிபாடுகள் செய்வது ரொம்ப சிறப்பான பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். இந்த வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமியை வழிபாடு செஞ்சாலும் பெருமாளை வழிபட்ட பலன் கிடைக்கும். பெருமாளை வழிபட்டோம் அப்படின்னா மகாலட்சுமியின் பலன் கிடைக்கும். அப்போ இரண்டு தெய்வங்களுக்கும் உகந்த நாள்ல வரக்கூடிய இந்த வராக ஜெயந்தி மிக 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 முக்கியமானது, மிக மிக சக்தி வாய்ந்தது. யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ அவங்க எல்லாருமே இதை பயன்படுத்திக்கோங்க. அம்மா, எங்களால கோவிலுக்கு எல்லாம் செல்ல முடியாது, எங்க வீட்டுல பூஜை அறையில பெருமாள் படம் வச்சிருக்கோம், அங்க தீபம் ஏத்தி நாங்க இந்த ஸ்லோகத்தை சொல்லலாமா அப்படின்னு கேட்பீங்க. தாராளமாக சொல்லலாம். ஆலயங்களுக்கு சென்று வராக மூர்த்தியை வழிபட்டால் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். வாய்ப்பு இல்லைங்கிறவங்க உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு செல்ல முடியாதவர்கள் பெருமாள் படத்திற்கு முன்பாக ஒரு நெய் தீபம் ஏத்திக்கோங்க. அதற்கு அடுத்தது கிழக்கு இல்லைன்னா வடக்கு பக்கமாக கீழே அப்படியே தரையில அமராம ஒரு விரிப்பு ஒண்ணு விரிச்சு வச்சுட்டு அதற்கு மேல உட்கார்ந்து கொண்டு இந்த ஸ்லோகத்தை வந்து சொல்லுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையானதுதான். இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பாத்தீங்களா? இதை வந்து நம்மாழ்வார் வராகமூர்த்திக்காக பாடியது. கோலமலர் பாவைக்கு அன்பாகிய என் அன்பையோ நீலவரை இரண்டு விரை கல்வி நிமிந்தொப்ப கோலவராகம் ஒன்றை நிலம் கோட்டிடை கொண்ட என் தாய் நீலக்கடல் கடைந்தாய் உன்னை பெற்று இனி போக்குவனோ அப்படிங்கிற நம்மாழ்வார் பாடிய இந்த ஸ்லோகத்தை இன்று யார் ஒருவர் வராக மூர்த்தியை நினைத்து பெருமாளை நினைத்து வழிபட்டாலும் கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களும் அனைத்து விதமான செல்வங்களும் ஆயிலும் நீடித்த செல்வமும் நிலைத்த புகழும் இது எல்லாமே வந்து அவங்க வாழ்க்கையில கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில என்ன தேவை? பேரு, புகழ், செல்வம், நீண்ட ஆயுளு, ஆரோக்கியம், இது அனைத்தும் நம்மளுக்கு தேவை. இந்த அனைத்தும் இந்த வராக ஜெயந்தி அன்று யார் ஒருவர் வராக மூர்த்தியை நினைத்து இந்த ஸ்லோகத்தை சொல்கிறார்களோ, ஒரு முறையேனும் மனதார இந்த ஸ்லோகத்தை சொன்னாலும் அவர்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அம்மா, நாங்க இப்ப டிராவல் பண்ணிட்டு இருக்கிறோம், கோடை விடுமுறை விட்ட காரணத்தினால வெளியூர்ல இருக்கிறோம், எங்களால வீட்டுல பூஜை அறையிலையோ கோவில்லையோ சொல்ல முடியாது, நாங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும். இப்போ நீங்க எங்க இருக்கிறீங்களோ அந்த இடத்துல பெருமாளையும் வராக மூர்த்தியையும் மனதார நினைத்து கொண்டு ஒரு ஐந்து நிமிடம் உங்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி கொண்டு இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். நிச்சயம் அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நம்மளுக்கு இடம் பொருள் தேவையில்லை, மனதார நம்ம அவரை நினைத்து வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அவரினுடைய அனுகிரகமும் அருளும் நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இன்றைய நாள் பெருமாளை நினைத்து இந்த ஒரு ஸ்லோகத்தை மட்டும் சொல்லுங்கள். இதுல எந்த ஒரு நேர விரயமோ மூட நம்பிக்கையோ இல்ல பண விரயமோ கிடையாது. நம்பிக்கை இருக்கிறவங்க அனைவரும் இதை சொல்லுங்க, பயன்பெறுங்க. நிச்சயம் நம்மளுக்கு கை மேல பலன் தரக்கூடியதாகவே இருக்கும். நிறைய பேருக்கு சொந்த இடம் வாங்கணும் அப்படின்னு நிறைய ஆசை இருக்கும். நிறைய தடவை முயற்சி செய்தும் பலன் கிடைக்காதவங்க இந்த ஸ்லோகத்தை இன்றைய நாள் சொல்லி பெருமாளை வழிபட்டீங்க அப்படின்னா சொந்த வீடு நிலம் அப்படிங்கிறது அமையும். சொந்த வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த மந்திரத்தை சொல்லி பெருமாளை வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு நிலம் வீடு சம்பந்தப்பட்ட வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அதுவும் தீர்ந்து கை மேல உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும். நம்பிக்கையோட சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.